Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthi வந்து ஸ்வாதியை தேட ஆரம்பிக்கிறாங்க. சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் திட்டம் போட்ட மாதிரி நம்ம ஸ்வேதா சுவாதியும் வந்து ஹோட்டலுக்கு வந்ததும் அந்த பாடகருமாய் நடிக்கிறவன் பாட சொல்லி பாராட்டிட்டு ஜூஸ்ல ஒரு விஷயத்த கலந்து கொடுத்து சுவாதியை வந்து மயக்கமடைய வச்சிடுறான். சுவாதி மயங்கினதும் பெட்ல படுக்க வச்சுட்டு நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவுக்கு ஃபோன் போட்டு நீங்க சொன்ன மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னதும் சிவனாண்டியோட சித்தப்பாவும் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க, இப்படி ஒரு ஹோட்டல்ல ஒரு பொண்ணு பையனும் தப்பான விஷயம் நடக்குது அப்படின்னு. உடனே போலீஸும் அவங்கள கைது பண்றதுக்காக ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம Karthik முன்னாடியே ஹோட்டலுக்கு போலீஸ் வந்துடுறாங்க. உடனே Karthi என்ன பண்றாங்கன்னா அந்த ஹோட்டல் மேனேஜருக்கு ஃபோன் போட்டு இப்படி உங்களோட ஹோட்டலில் வந்து ஒரு வெடிக்கிற பொருள் யாரோ வச்சிருக்காங்க அப்படின்னதும் மேனேஜர் வந்து டென்ஷன் ஆகி விஷயத்த சொல்லி ஹோட்டலில் இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாரையும் வெளியில போக சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. சித்தப்பா இங்க என்ன நடக்குது? அதான்டா மவனே ஒன்றும் புரியல அப்படின்னு மேனேஜர் கிட்ட கேட்டதும் மேனேஜர் வந்து இப்படி யாரோ வெடிக்கிற பொருள் வச்சிருக்காங்க அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ சித்தப்பா, கடைசியில நாம போட்ட பிளான் வந்து சொத்தப்பு போதே அப்படின்னதும் அப்பன்னு பார்த்து போலீஸ் வந்து ரூம் முழுக்க வந்து எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க, வேற எங்கேயாச்சும் ஏதோ தப்பான விஷயம் நடக்குதா அப்படின்னு. அப்பன்னு பார்த்து நம்ம சிவனாண்டியோட ஆள் என்ன பண்றான்னா அந்த பொண்ணு கூடயே இருக்கா நம்ம சுவாதி கூட. சிவனாண்டியோட சித்தப்பா ஃபோன் போட்டு எக்காரணத்தை கொண்டு வெளியில வந்துடுறாத, போலீஸ் வந்துட்டு இருக்காங்க, உள்ளே இரு அப்படின்னதும் இந்த பக்கம் Karthik யும் ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. Karthi வாரத சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் பார்த்து செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. உடனே Karthi என்ன பண்றாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடி போய் போலீஸ்க்கு முன்னாடியே சுவாதி இருக்கிற ரூமுக்கு வந்ததும் அந்த மியூசிக் டைரக்டர் மாதிரி நடிக்கிறவனை பார்த்துடுறாங்க. அவன் எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கும்போது Karthi அவனை போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. இந்த பக்கம் சுவாதியும் மயங்கி கிடக்குறாங்க. டேய் யார் ராணி, எதுக்காடா இப்படி பண்ண, யார் நீ சொல்லுடா அப்படின்னு. சார் சார் என்னை அடிக்காதீங்க சார், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. அந்த சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் சொல்லிதான் நான் இப்படி ஒரு நாடகம் போட்டேன், எனக்கு எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க அப்படின்னு போதும் அடிச்சு துரத்தி விட்டுடுறாங்க. இந்த பக்கம் சுவாதிக்கு வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு ஒரு வழியா வந்து மயக்கம் தெளிய வச்சிடுறாங்க. சுவாதி என்னாச்சு, நீ எப்படி இங்க வந்த? இங்க பாரு ராஜா, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, சரி முதல்ல வா போகலாம் அப்படின்னுட்டு போலீஸ் கண்ணுல படாம Karthi வேற வழியால சுவாதியை தூ கூட்டிட்டு வந்து வண்டியில உட்கார வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் சிவனாண்டியும் நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம Karthi வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நிக்கிறாங்க. உடனே சிவனாண்டியோட சித்தப்பா பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. சி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, இப்படி கட்டின பொண்டாட்டியா, அதுவும் அக்கா பொண்டாட்டியோட அக்காட பசங்க அவங்க, சொல்லப்போனா உனக்கும் அவங்க பிள்ளைங்க மாதிரி, இப்படி கேவலமா ஒரு வேலையை பார்த்துருக்க, ஐயோ நீலாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு போது, டேய் யார்கிட்ட என்ன பேசுறா அப்படின்னு போது Karthi சிவனாண்டி சித்தப்பா கண்ணத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிச்சிட்றாங்க. டேய் யார் மேல கை வச்சு தெரியுமா, சி நீலாம் ஒரு பெரிய மனுஷனா, யோ முதல்ல நீ ஒரு ஆம்பளையா அப்படின்னதும் சிவனாண்டியோட சித்தப்பா, டேய் நீ ரொம்ப ஓவரா போறடா, இங்க பாரு எப்படி இங்க வெடி வைக்கிறேன்னு வந்தாங்கன்னு தெரியுமா, நான் தான் சொன்னேன், இங்க பாரு இன்னொரு வாட்டி தேவையில்லாம இந்த குடும்பத்து மேல இருக்கிற பழியை வந்து தேக்கணுங்கிறதுக்காக அது அந்தந்த வேலை பார்த்துன்னு வச்சுக்கீங்க, அவ்வளவுதான், என்னை மீறி உன்னால இந்த குடும்பத்தை எதுவும் பண்ண முடியாத பார்த்துக்கோ அப்படின்னு சவால் விட்டுட்டு Karthi அங்கிருந்து கிளம்பினதும் சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் செமையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கத்துறாங்க. Karthi ஸ்வாதியை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்த ரேவதி கிட்ட சொன்னதும் ரேவதி ஸ்வாதி கன்னத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏடி என்னடி இதெல்லாம், எங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுனியா அக்கா, நானும் ஆர்வக்கோளாறுல போயிட்டேன், ஆனா அவன் அப்படிப்பட்ட மோசமானவனா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா, இது எல்லாமே அந்த சிவனாண்டி பண்ண வேலை அப்படின்னு நடந்த விஷயத்தையும் Karthik சொல்றாங்க. ராஜா இதை சும்மா விடக்கூடாது, வா அம்மா கிட்ட சொல்லலாம், வேணாம் ஏற்கனவே அவங்க மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, ஆவோன்னா அந்த பொருளை தூக்குவாங்க, முக்கியமா ஸ்வாதி மாட்டி பட்டுருவா, இங்க பாரு ஸ்வாதி உனக்கு பாட ஆசைன்னா அதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அத்தனையும் நான் பண்ணுவேன், என்கிட்ட சொல்லு, இப்படி யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம தனியே போகாத, புரியுதா அப்படின்னதும் சரி ராஜா நீ மட்டும் வரலன்னா என் மானமே போயிருக்கும், ரொம்ப நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. ஸோ நம்ம ரேவதியும் Karthi யை ரொம்ப பெருமையா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பசுபதியும் நம்ம சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் போச்சுடா மவனே எல்லாமே மா போச்சு அப்படின்னு செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மா கதையை முடிச்சாங்க இல்லையா, அந்த விஷயம் ஒரு கான்ஸ்டபிளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரை தான் காமிக்கிறாங்க. அவருக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு, பைக்கோட முடியாம அப்படின்னு பார்த்து Karthik வந்து என்ன ஆச்சுங்க அப்படின்னு பைக்கை வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அவரும் வந்து நீ யாருப்பா சாமுண்டீஸ்வரி அம்மாவோட மருமகனா அப்படின்னதும் ஆமாங்கய்யா அப்படிங்கிறாங்க. பேசாம இந்த பையன்கிட்ட நாம உண்மையை சொல்றதுதான் நல்லது அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல ஏப்பா நீ எனக்கும் என் பொண்ணுக்கும் எவ்வளவோ உதவி பண்ணிருக்கப்பா, அந்த ஒரு நன்றி கடனுக்காக நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன், அந்த உண்மையை உன்கிட்ட சொல்லியாச்சும் நான் என் பாவத்தை கழிக்க போறேன் அப்படின்னதோ என்ன சொல்றீங்க அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரி கதையை முடிச்சது சிவனாண்டியோட சித்தப்பா தான் என்கிற எல்லா உண்மைகளையும் வந்து ஒன்று விடாம சொல்லிடுறாங்க. இதை கேட்டு Karthi செம அதிர்ச்சியாகி என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான். ஆனா பாவம் சாமுண்டீஸ்வரியம்மா அவங்க அத்தை மாமாவை வறுத்துட்டு இருக்காங்க அப்படின்னதும் Karthik கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. எங்க இந்த விஷயத்த வந்து எங்க அத்தைக்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னதும், நான் இப்போ உன்கிட்ட சொன்னதே பெரிய விஷயப்பா, இந்த விஷயம் உன்கிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சாலே அவங்க என் கதையும் முடிச்சிடுவாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு நான் கொடுக்குறேன், ப்ளீஸுங்க இந்த உண்மையை வந்து அத்தைக்கிட்ட சொல்லுங்க, நீங்க சொன்னா மட்டும்தான் எங்க குடும்பம் ஒன்று சேரும் அப்படின்னுட்டு Karthi வந்து அந்த ஆளை சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க.